பூராடம் வந்து புதனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். நிறைய பூராட நட்சத்திரம்லாம் பாருங்கள். புதனாலே ஸ்கின்னு, புதன்னா நரம்பு, புதன்னா படிப்பு, இந்த புதன்னா மாமன். அப்போ பூராடத்தில் பிறந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கின் அலர்ஜியில் அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. அதே போல் காலில் நரம்பு சுற்றிட்டு வரது, வெரிகோஸ் வெயின். புதன்கிழமையும் இவர்கள் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாட்களில் வந்துட்டு கொழுக்கட்டை சாப்பிட்டு வரது இவர்களுக்கு தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து 10 நாள்லேருந்து 15 நாளைக்குள்ள ரிசல்ட் பார்க்கலாம். திருவோண நட்சத்திரத்துக்கு வரும் இட்லி. திருவோண நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம் இல்லையா? சந்திரன்னா வந்துட்டு அரிசி மாவு சந்திரன், இட்லி வெள்ளையாக இருக்கும் சந்திரன் அப்படின்னும் போது திருவோண நட்சத்திரக்கான உணவு இட்லி. ஆனால் அது யார் சாப்பிடணும்னா உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்துட்டு இட்லி சாப்பிடலாம். அது உத்திராட நட்சத்திரம் வந்து சூரியனோட நட்சத்திரன்றதால ஞாயிற்றுக்கிழமையும், அது வந்துட்டு குருவோட வீட்லேயும் சனியோட வீட்லேயும் அந்த நட்சத்திர பாதங்கள் விழுவதால் வியாழக்கிழமை சனிக்கிழமை. அப்போ வியாழன் சனி ஞாயிறு அவிட்ட நட்சத்திரம் மகரத்துலேயும் கும்பத்துலேயும் வரும். ஸோ சனிக்கிழமையும் சனியோட கர்மப்பதிவே கொண்ட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அடுத்து செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை செவ்வாய் சனி செவ்வாய் சனி அவியல் வந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது மேம்படும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தன வரவை தரக்கூடிய உணவு முறைகளை நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப அழகா நமக்காகவே வகுத்து கொடுத்திருக்காங்க. அதாவது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரத்திற்காக உரித்தான உணவை நாம் எடுத்துக்கொள்ளும் போது இரண்டாவது பாவமான தனபாவம் நல்ல விருத்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனா நமக்கு அடுத்த நட்சத்திரத்திற்கான உணவு என்ன அப்படிங்கறத நாம எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? கவலையே படாதீங்க, இதோ நான் இருக்கேன் அப்படின்னு நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரனை எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நிறைய பேர் சொல்லலாம், புக்கை படிச்சா தெரியாதா, இரண்டாவது பாவம் தனபாவம் தெரியாதா அப்படின்னு சொல்லலாம் சார். ஆனா அந்த தனபாவத்திற்கு உரித்தான விஷயங்கள் என்ன, நாம எந்த உணவை எடுத்துக்கணும், அதை எந்தெந்த நாட்களில் எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ள டீப்பா ரிசர்ச் செஞ்சு குருவாக திருவாக இருந்து எங்களுக்காகவே கடந்த 3 எபிசோட்ஸா எங்களுடைய வாழ்க்கை நலனுக்காகவே அற்புதமான விளக்கங்கள், முத்தான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டு இருக்கீங்க சார். அந்த வரிசையில மூலம் வரைக்கும் போன எபிசோட்ல பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான உணவுகள் என்ன?
நிச்சயமா மேம். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்த்துருக்கோம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான காரகத்துவங்கள் கொண்ட உணவுகளை வந்து நம்ம ஆக்டிவேட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து என்னென்னா, இப்போ ஒரு நார்மலாக மீடியாவில் வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா பேசுவாங்க, எல்லா விஷயத்தையும் பேசுவாங்க, எல்லாத்தையும் வந்து உடச்சி சொல்லிட்டு போயிட மாட்டாங்க. அப்போ எல்லாமே இங்கே பார்த்துக்கோ, நம்மகிட்ட என்ன அப்பாயின்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயம்னா, இது வந்து மறைக்கப்பட்ட விஷயங்கள், மறைக்கப்பட்ட விஷயம்னாலே நேரில் வர்ற கிளைண்ட்ஸ்க்கு மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
இலைமறை காயாக
இன்றைக்கி வந்து அதை எல்லாமே ஓப்பனாக வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க சார்பாக மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிடுறேன் சார்.
ஆக்சுவலாக வந்து நான் உங்களுக்கு நன்றி சொன்னேன், ஏன்னா நீங்கள் தான் வந்து இதை வந்து நீங்கள் சொல்லி ஆகணும்னு நீங்கள் கட்டாயப்படுத்திருந்தாலும் நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் சார்.
நிச்சயமா மேம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கும்போது பூராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்துக்கான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூராடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை
கொழுக்கட்டை நார்மலாக வந்துட்டு பூராட நட்சத்திர பிறந்தவர்கள் வந்து கொழுக்கட்டை செய்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னும் போது அது வெளியில் எதாவது கிடைக்குமா என்னன்னு தெரியல.
சார், உப்பு கொழுக்கட்டை இருக்கு, ஸ்வீட் கொழுக்கட்டை இருக்கு. காரமா ஸ்வீட்டா?
பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம், சுக்கிரன்னா இனிப்பு அப்படின்னும் போது இனிப்பு.
ஸ்வீட். பூரம் வச்சு, தேங்காய் பூரம் வச்சு பண்ணணும்.
ஆமாம் ஆமாம். அப்போ வந்துட்டு கொழுக்கட்டை வந்து இவர்கள் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரன்றதால வெள்ளிக்கிழமையும், பூராடம் தனுசு ராசியில் இடம்பெறுவதால் வியாழக்கிழமையும், பூராடம் வந்து புதனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்.
பூரணம்,
நிறைய பூராட நட்சத்திரம்லாம் பாருங்க, புதனாலே ஸ்கின்னு, புதன்னா நரம்பு, புதன்னா படிப்பு, இந்த புதன்னா மாமன். அப்போ பூராடத்தில் பிறந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கின் அலர்ஜியில் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. அதே போல் காலில் நரம்பு சுற்றிட்டு வரது, வெரிகோஸ் வெயின், ஸ்பெக்ஸ் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும். அப்போ அது புதன் சம்பந்தப்பட்டது. அப்போ புதன்கிழமையும் இவர்கள் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாட்களில் வந்துட்டு கொழுக்கட்டை சாப்பிட்டு வரது இவர்களுக்கு தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து 10 நாள்லேருந்து 15 நாளைக்குள்ள ரிசல்ட் பார்க்கலாம்.
தேங்காய் பூரணம் வச்சு கொழுக்கட்டை.
நிச்சயமா கொழுக்கட்டை.
ஓகே.
அடுத்து உத்ராடம். உத்ராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான உணவு, எளிதில் கிடைக்கக்கூடிய உணவு இட்லி. ஸோ அது வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு வரும் இட்லி.
வாவ்.
திருவோண நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம் இல்லையா? சந்திரன்னா வந்துட்டு அரிசி மாவு சந்திரன், இட்லி வெள்ளையாக இருக்கும் சந்திரன் அப்படின்னும் போது திருவோண நட்சத்திரத்துக்கான உணவு இட்லி. ஆனால் அது யார் சாப்பிடணும்னா உத்ராட நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா உத்ராட நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம்னா திருவோணம். அதற்கான உணவை இவர்கள் எடுத்துக்கும் பொழுது தனஸ்தானம் உத்ராட நட்சத்திரத்துக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்போ உத்ராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து இட்லி சாப்பிடலாம். அது உத்ராட நட்சத்திரம் வந்து சூரியனோட நட்சத்திரன்றதால ஞாயிற்றுக்கிழமையும், அது வந்துட்டு குருவோட வீட்லேயும் சனியோட வீட்லேயும் அந்த நட்சத்திர பாதங்கள் விழுவதால் வியாழக்கிழமை, சனிக்கிழமை. அப்போ வியாழன், சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இட்லி சாப்பிட்டு வரும்பொழுது மறக்காமல் தவறாமல் வந்து காலை உணவாக இட்லி எடுத்துக்கும் போது இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது நிச்சயமாக ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் பார்க்கலாம், செக் பண்ணலாம். அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரக்கும் எளிதான உணவே தான் தோசை. திருவோண நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் வரும். அவிட்ட நட்சத்திரம் சனியோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். நார்மலாக வந்து லைட்டாக தோசை வந்து ப்ரௌனிஷாக வரும். அது கொஞ்சம் ஒரு சில டைமில் வந்து கொஞ்சம் கருகல் மாதிரி வரும். அது சனி சம்மந்தப்பட்டது. அந்த தோசையோட தவாகட்டும் ஹோட்டலில் இருக்கிற கல்லாகட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அவிட்டம் வந்து சனியோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்.
ஆமா,
அதில் அந்த மாவை ஊற்றி நம்ம எடுக்கும்போது அந்த சனின்றது அந்த அந்த ஆக்டிவேட் ஆகும். அப்போ இரும்பு சனி தான்.
இரும்பும் சனிதான் இல்லைங்களா?
அப்போ பொருளாதாரன்றது வந்து இவர்களுக்கு வளர்ச்சி அடையும். திருவோண நட்சத்திரம் நார்மலாக வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் பிறந்த நட்சத்திரம். இவர்களுக்கு நார்மலாகவே பொருளாதாரம், காசு, பணம், காரு, வீடு, லக்ஸுரியான லைஃப் இவர்களுக்கு வந்துடும். இல்லை சார் நான் கொஞ்சம் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு சில விஷயங்கள் உண்டு. இவர்களுக்கு வடமேற்கு பகுதியில் வாஸ்து ப்ராப்ளம் தவறான ஒரு அமைப்பு உண்டு, வடக்கு க்ளோஸான அமைப்பு உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அது எப்போ ரெடி ஆகும் அப்படின்னும் போது இவர்கள் பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ இவர்கள் தோசை ரெகுலராக வந்துட்டு அந்த ஒரு 3 நாட்கள் நான் சொல்கிறேன், அதில் சாப்பிடும்போது இவர்களுக்கு பொருளாதாரம் வரணும். ஆனால் வரலையே அப்படின்னும் போது அது ஆட்டோமேட்டிக்காக தன்னைத்தானே ஒரு வீடு, பூமி எல்லாமே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். அப்போ ஒரு ஆளை உள்ளே கூப்பிடும். அப்போ இவர்களுக்கு அந்த விஷயம் நடக்கும். அப்போ தாராளமாக திருவோண நட்சத்திரம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வந்து காசு பணம் பொருளாதார வகையில் வளர்ச்சி அடைவாங்க. அது தோசையை வந்து கொஞ்சம் அடிக்கடி சாப்பிடுவாங்க. திருவோணம் சுக்கிரனுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். அது சனி பகவானுடைய வீட்டில் மகர ராசியில் இருப்பதால் இந்த 3 நாட்கள் வெள்ளிக்கிழமை, அதே போல் திங்கட்கிழமை, சனிக்கிழமை, இந்த 3 நாட்கள் வந்து இவர்கள் தோசையை வந்து பயன்படுத்தும் போது காலையில் டிஃபனாக உணவாக வந்து சாப்பிடும்போது பொருளாதாரத்தை இவர்களுக்கு வளர்ச்சி உண்டு. சார் ரெகுலராகவே நாங்கள் ஆஸ் யூஷுவலாக வந்து எப்பவுமே சாப்பிட்றது குறிப்பிட்டு இந்த 3 நாட்கள், வாரத்தில் 3 நாட்கள் சாப்பிட்டு பாருங்கள். எப்பயோ நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றோம், அது வந்துட்டு புதன்கிழமையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது வந்துட்டு இந்த 3 நாட்கள் பர்டிகுலராக சாப்பிட்டு பாருங்கள், அப்சர்வ் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நாள் நான் கவனிக்கல சார், இப்போ கவனிங்க. 10 நாள் 15 நாளைக்குள்ளே வந்து பொருளாதாரம் மேம்பட்டு வந்துச்சுன்றதை அப்சர்வ் பண்ணுங்கள். ஸோ இந்த 3 நாட்கள் தோசை சாப்பிட்டு வரது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தும்
நிச்சயமா அந்த 3 நாட்களும் பாத்தீங்கன்னாக்கா நான்ஸ்டிக்ல தயவு செஞ்சு தோசை பண்ணாதீங்க. நல்ல இரும்பு கல்லுல தோசை பண்ணுங்க. அது இன்னும் ஆடட் அட்வான்டேஜ், உடம்புக்கும் நல்லது, பணத்துக்கும் நல்லது.
நிச்சயமாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை வந்து பார்த்தீங்கன்னா
ஓ,
அவியல் வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஆக்சுவலாக அவியல் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவியல் வந்து ஓ சரி,
எல்லா நாட்டுக்காயும் போடுவாங்க. வேணும்னா கேரட்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ
நல்லா தேங்காய், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி வச்சு அரைச்சு அதை வந்து அதில் விட்டுட்டு கடைசியா இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தயிரையும் நல்லா ஒரு பீட் பண்ணி அதில் கொத்திட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம் ஓ வெஜிடபிள்ஸ் ஓகே சூப்பர்.
வெஜிடபிள்ஸ் ஹெல்த்தி.
அப்போ வந்து அவியல், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து அவியல் அடிக்கடி சாப்பிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு பொருளாதாரத்தை ஆக்டிவேட் ஆகும்.
எல்லாருக்கும் எல்லா உணவையும் சொல்லிடல, ஒரு சில நட்சத்திரங்களும் இது உணவு அப்படின்னு ஏன் கொடுக்குறோம்னா அந்த காரகத்துவங்கள் அதில் வந்து பொதிந்திருக்கிறது அப்படின்னு பேர். அப்போ அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து அவியல் சாப்பிட்டு வரும்போது அதில் வந்து குறிப்பாக சனிக்கிழமையும், ஏன்னா சனி பகவானோட வீட்டில் தான் அவிட்ட நட்சத்திரம் மகரத்துலேயும் கும்பத்துலேயும் வரும். ஸோ சனிக்கிழமையும் சனியோட கர்ம பதிவே கொண்ட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அடுத்து செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை செவ்வாய் சனி செவ்வாய் சனி அவியல் வந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது மேம்படும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 3 நட்சத்திரம் வந்து கொஞ்சம் போராடி ஜெயிக்கிற நட்சத்திரம்னு சொல்லிட்டு புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். நீங்கள் வந்து தன் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை. அவிட்ட நட்சத்திரம் யாராக இருந்தாலுமே அவர்கள் திறமைக்கேற்ற ஊதியம்ன்றது வராது. ஸோ இதை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த அங்கீகாரம்ன்றது கிடைக்கும், பொருளாதாரன்றது நல்லாவே மேம்பட்டு வரும் அவிட்ட நட்சத்திரம் நிச்சயமா.
உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம், நாட்டுக்காயெல்லாம் சேர்க்கறதுனால.
ஆமாங்க. அடுத்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம்ன்றது வந்து வறுவல். வறுவல் அப்படின்னும் போது என்னென்ன நம்ம வந்துட்டு அந்த வறுவல் வந்து சுண்டல் ஃப்ரைன்னு சொல்லுவோம்.
என்ன வறுவல் சார்? ஃப்ரை அப்படின்னு சொல்லுவாங்க. எதை ஃப்ரை பண்ணாலும் ஓகேவா?
வறுவலாக சாப்பிட்றது. அதாவது வந்துட்டு இப்போ ஏதாவது சுண்டல் கூட ஏதாவது வறுவல் பண்ணுவாங்களா அப்படின்னும் போது
ஆஹா, அதாவது வறுவல்னாக்கா நல்லா ஃப்ரை பண்றது அப்படின்னு அர்த்தம் சார்.
ம் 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 ஓகே
வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து நல்லா நல்லா டீப் ரோஸ்ட் பண்றது வறுவல்.
ஓகே. இப்போ டீப் ரோஸ்ட் வறுவல் வந்து என்னென்ன நம்ம வந்து பண்ணி கொடுக்குறாங்க சாப்பிட்றோம் அப்படின்றது வீட்டில் வந்து நம்ம என்னென்ன ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அதை வந்துட்டு வறுவல் சாப்பிட்றது இவர்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். டீப் ஃப்ரை தான் வறுவல். அந்த அந்த தோசைக்கல் மேலே கூட போட்டு வறுவல் பண்ணுவாங்க.
Deep fry. Yes sir.
So அந்த மாதிரி வந்துட்டு வாழைக்காயே வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா நல்லா லென்த்தாக அறுத்து அதையெல்லாம் இந்த பவுடரில் அந்த மசாலாவில் தடவி அப்படியே கல் மேலே போட்டு எடுத்து சாப்பிடுவாங்க.
ஆமா, அதை ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிட்டு. ஆமா சார், ஐயோ பசிக்குது சார்.
ஸோ வந்து இவர்கள் இதை கூட செய்யலாம். வறுவல் அப்படின்றது வந்துட்டு இவர்களுக்கு நல்ல அந்த பொருளாதாரத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து வறுவல், அவிட்டம் வந்து அவியல், சதயம் வந்து வறுவல்.
அவியல், வறுவல்.
ஸோ இதை சாப்பிட்டு வரும்போது பொருளாதாரம் சதய நட்சத்திரத்துக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இது நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுவாங்க சதய நட்சத்திரக்காரங்க நிறைய பேர். சதய நட்சத்திரம் நிறைய பேர் மருத்துவம் சார்ந்து இருப்பாங்க. இவர்களுக்கு அந்த மருத்துவ லைனும் வெளிநாடு அப்படின்றதும் இவர்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்.
என்னைக்கு சாப்பிடணும் சார் குறிப்பா?
வெளிநாட்டு வருமானமும் இவர்களுக்கு வரும். சதயம் வந்து ராகோட நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை சாப்பிடலாம் ஒன்று. ரெண்டாவது சதயம் கும்பராசியில் வர்றதால சனி பகவானுடைய வீடுன்றதால சனிக்கிழமை சாப்பிடலாம். இந்த 2 நாட்கள் சாப்பிட்டு வரலாம். ஸோ வெள்ளி சனி இந்த 2 நாட்கள்.
சனி.
மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம்.
புரட்டாதி.
பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அவல்.
அவல்.
ஆமாம், பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து அவல் சாப்பிட்டு வர்றது. அவல் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதின்றது குருவோட நட்சத்திரம், சூரியனோட கர்மப்பதிவில் கொண்ட நட்சத்திரம். குருவோட வீட்டிலையும் இருக்குது, சனியோட வீட்லேயும் இருக்குது. அப்போ சனி வியாழன் ஞாயிறு, சனி வியாழன் ஞாயிறு இந்த 3 நாட்கள் வந்து இவர்கள் அவல் சாப்பிட்டு வரும்பொழுது நார்மலாக இருக்கும்.
அவல் சாப்பிடலாம்.
அவல் வந்து அது ஏதாவது குக் பண்ணாங்களா இல்லை நார்மலாக அப்படியே சாப்பிடுவாங்க?
நார்மலாவே அவலை வாயில போட்டுக்கலாம். அதுல கொஞ்சம் தேங்காய் சக்கரை போட்டு கூட குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா இன்னும் ரொம்ப ஹெல்த்தி கூட.
நார்மலாகவே போட்டுக்கலாம். வெல்லம் கூட கலந்து சாப்பிடுவாங்க இல்லைங்களா?
வெல்லமும் கலந்து சாப்பிடலாம், அயனும் கிடைக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தி.
சூப்பர். ஸோ வந்து பூரட்டாதி நட்சத்திரம் வந்து அவல் சாப்பிடும்போது இவர்களுக்கு அரசு வேலைக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க, மருத்துவ லைனுக்கு முயற்சி பண்ணுவாங்க, அரசியலுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாமே இவர்களுக்கு கைக்கூடி வரும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து கருப்பஞ்சாறு அப்படின்னு பேர்.
கருப்பஞ்சாறு அப்படின்னு பேர். அது வந்து நீங்கள் கூகுள் பண்ணுங்கள். மேபி வந்து என்னுடைய கருத்து இந்த இதாக இருக்கும். அந்த வெள்ளத்துக்கு முன்னால் சாறு வருது இல்லைங்களா, கரும்பு சாறு, அதுதான் இருக்கும்.
ஓ, கரும்புச்சாறு. ஓ
அது கருப்பஞ்சாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பழைய ஏடுகளில் கொடுத்துருக்காங்க.
ஓ
கருப்பஞ்சாறுனா கரும்பு சாறாக தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ வந்து கரும்பு சாறு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னும் போது கருப்பஞ்சாறு அப்படின்னு போட்டு கூகுள் பண்ணி பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து கருப்பஞ்சாறு, கரும்பு சாறு தான் இருக்கும் என்னுடைய கருத்து.
ஓகே சார்.
ரெண்டாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம், குருவோட வீட்டில் இருக்குது, சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்படின்னும் போது வியாழக்கிழமை, திங்கக்கிழமை, சனிக்கிழமை இந்த 3 நாட்கள் வந்து இவர்கள் எடுத்துக்கும் போது கரும்பு சாறு அப்படின்றது சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் உத்திரட்டாதி.
ஓ, என்னைக்கு எடுத்துக்கணும் சார் அவங்க?
அப்போ அதாவது வந்து அந்த உணவுப் பொருள் எல்லாமே வந்து சந்திரனுடைய கர்மாவில தான் வரும். அப்போ கரும்பு சாறு வந்துட்டு நீங்கள் திங்கக்கிழமை தவறாமல் எடுத்துக்கோங்க, வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும். Okay ma'am.
okay.
அடுத்து வந்து நிறைவான நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம்.
நிறைவாக ரேவதி.
ரேவதி நட்சத்திரத்துக்கு நல்ல முறு முறு முறுக்கு, முறு முறு முறுக்கு.
வாவ்.
ஸோ வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து முறுக்கு சாப்பிடும் பொழுது இவர்களுக்கு பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகும். அந்த முறுக்கை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 3 நாள் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். 10 நாள்லேருந்து 15 நாளைக்குள்ளே நம்மளுக்கு ரிசல்ட் வரணும். மேற்கொண்டு அடிஷ்னலாக பணம் வரணும். ஆல்ரெடி நான் ஒரு லைனில் போயிட்டுருக்கேன் சார், இது வந்து ரெகுலராக மந்த்லி ஆனால் எனக்கு ஒரு பேஸ் இன்கம் இது வந்து தவறாமல் வந்துட்டுருக்கு அப்படின் போது அடுத்த 10 to 15 டேஸில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக எனக்கு ஒரு தொழில் வந்து ஆட் ஆச்சு சார், சின்ன தொழில் தான், அதில் ஒரு குட்டியாக ஒரு வருமானம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல், வர வேண்டிய பணம் வந்துச்சு அப்படின்றது. லேண்ட் வந்து பூர்வீகத்தில் வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு கொஞ்சம் இஷ்யூ இருந்துச்சு, அது கிளியர் ஆச்சு. அப்போ அது கொஞ்சம் சேல் பண்ணுறோம், இப்போ கிளியர் ஆச்சு. ஸோ வருமானன்றது உங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே பூர்வீகம் மட்டும் இடம் மாறியவர்களாக இருப்பாங்க. முருகர் சம்பந்தப்பட்ட நட்சத்திரமாக இருக்கும். பெண்களாக இருந்தால் ரத்த சிவப்பணுக்கள் குறைவாக இருக்கும், ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகும். ஆண்களாக இருந்தால் பூர்வீகம் விட்டு இடம் மாறினவங்க முருகர் சம்பந்தப்பட்டவங்கன்னு பேர். அப்போ ஜெயிக்கிற ஜாதகன் பேர் நார்மலாக ரேவதி நட்சத்திரம். அப்போ ரேவதி நட்சத்திரம் வந்து ஆல்ரெடி ஹைலி நாலேஜ். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், 27 நட்சத்திரத்தில் எனக்கு பிடித்த மிக உயர்ந்த உன்னதமான ஜெயிக்கிற நட்சத்திரம் அப்படின்னா பார்த்தா நல்ல நாலேஜபிள் நட்சத்திரம்னா ரேவதி நட்சத்திரம். அப்போ இவர்கள் வந்துட்டு எல்லா வகையிலும் ஷைன் ஆகணும். சின்ன குழந்தையா இருந்தால் கூட ஐஏஎஸ் ஆகிறேன், ஐபிஎஸ் ஆகிறேன்னு தான் சொல்லுவாங்க. அதிகாரம், லீடர் அப்படின்னும் போது ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து இதெல்லாமே அவங்களுக்கு கைக்கூடி வரணும் போது முறுக்கு அடிக்கடி சாப்பிடலாம்.
என்னைக்கு சாப்பிடணும் சார்?
ரேவதி நட்சத்திரம் வந்துட்டு செவ்வாயோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் ஒன்று, குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிற நட்சத்திரம், இது வந்து புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னும் போது புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு இவர்கள் முறுக்கு சாப்பிட்டு வர்றது நல்லது.
செவ்வாய்க்கிழமை.
முறுக்கு எளிதாகவே கிடைக்கும். ஒன்று நம்மளே வந்து வீட்டில் செஞ்சு கூட ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா நல்லா ட்ரையாக இருக்கும், ஒரு 10 நாளைக்கு கிடைக்கும். ஸோ நார்மலாக எங்கே போனாலுமே வந்து முறுக்குன்றது கிடைக்கும். அப்போ ரேவதி நட்சத்திரம் முறுக்கு சாப்பிட்டு வரும்பொழுதும் முருகரை வழிபட்டு வரும்போதும் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள்.
அற்புதம் சார். அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்களுக்கும் எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொண்டால் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து தனபாவம் அப்படிங்கிறது இன்னும் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல இதே மாதிரி குறிப்பாக ராசி நட்சத்திரத்திற்கு அங்க அதுல பிறந்தவங்க வாழ்க்கை மேன்மை அடையணும்னா அவங்க இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னு எங்களுக்காகவே நீங்க சொல்லணும் sir. Thank you so much.
நிச்சயமா நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க, எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே ரொம்ப எளிமையா சொன்னார் இல்லையா?
இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஜோதிடர்கள் ஸ்பெஷல் கிளாஸ்னு வச்சு அதுல லட்சக்கணக்கில் ஃபீஸும் வச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆனா நம்ம Aanmiga Ula அன்பு ரசிக்க பெருமக்கள் உங்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்தடுத்த கட்டம் மேன்மேலும் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே சொல்லப்படுகின்ற அற்புதமான பொக்கிஷங்கள். இதை நிச்சயமா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில அதை வந்து அப்ளை பண்ணுங்க. அதுல எப்படிப்பட்ட ரிசல்ட்ஸ் கிடைக்குது அப்படிங்கறத எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல நீங்க பதிவு பண்ணுங்க. இதுதான் நீங்க எங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஊக்கம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில இதே மாதிரி இன்னும் சிறப்பு விளக்கங்களோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.